காசா பகுதியில் நான்கு முறை தாக்குதல் நடத்திய இஸ்ரேல். புதிய தலைவர்களுக்கு ஆதரவை காட்ட லெபனான் சென்ற ஆண்டனியோ குட்டரஸ். காசாவின் கிராண்ட் மசூதியை தாக்கிய இஸ்ரேலிய படையினர். ஈரானின் உச்சநீதிமன்றத்தில் இரண்டு நீதிபதிகள் சுட்டுக்கொலை, வெளியான தகவல். Nigeria வில் கோர விபத்து, வெடித்து சிதறிய வாகனம், எழுபத்தி ஏழு பேர் பலி. இன்று முதல் நிறுத்தப்படும் டிக்டாக் செயலி. அட்லாண்டிக் கடற்கரையில் ஏற்பட்டு படகு விபத்து, பலர் உயிரிழப்பு. காசா பகுதியில் தெற்கில் உள்ள ட்ரபாவின் வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் இஸ்ரேலிய ராணுவம் நான்கு தாக்குதல்களை நடத்தியதாக தெரிவிக்கின்றன. பாலஸ்தீனிய ஊடகங்கள் மத்திய நகரமான டேர் எல் பாலாவில் உள்ள கிடங்கு மற்றும் கான்யூனிஸ் நகருக்கு அருகிலுள்ள தெற்கு நகரமான அபாசன் மீது இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலை நடத்தியதாக தெரிவித்தன. இஸ்ரேல் கமாஸ் போர் நிறுத்தம் அமலுக்கு வர இன்னும் சில மணி நேரங்கள் உள்ள நிலையில் இந்த தாக்குதல்கள் நடைபெற்றுள்ளன. மேலும் ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் உள்ள நகரங்களில் இஸ்ரேலிய படைகள் தாக்குதல்களை அதிகரித்துள்ளதாக அல் ஜசீரா செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். நப்லஸில் இஸ்ரேலிய படைகள் பல சுற்றுப்புறங்களையும் ஷர்பி சந்தையில் உள்ள கிராண்ட் மசூதியையும் தாக்கியதாக உள்ளூர் ஆதாரங்களை மேற்கோள் காட்டி ஏஜேஏ தெரிவித்துள்ளது. துல்கரேம் கவர்னரேட்டில் ஷீபா, கபர் அல்லாபத், அனாப்தா மற்றும் பல ஆகிய நகரங்களை தாக்கிய போது வீரர்கள் நேரடி தோட்டாக்களையும் வீசியுள்ளனர். தம்முனிஸ் துபாஸ் கவர்னரேட்டில் இஸ்ரேலிய படைகள் புதிய ராணுவ சோதனை சாவடிகளை அமைத்ததாக ஏஜேஏ குறிப்பிட்டுள்ளது. லெபனானின் புதிய தலைவர்களுக்கு ஆதரவை காட்ட ஐநா செயலாளர் நாயகம் ஆண்டனியோ குட்டரஸ் லெபனானுக்கு சென்றுள்ளார். கிஸ்புல்லாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கான காலக்கெடுவிற்கு சில நாட்களுக்கு முன்னதாக குட்டரஸின் வருகை வந்துள்ளது. ஜனவரி இருபத்தி ஆறுக்குள் இஸ்ரேலிய படைகள் எல்லையிலிருந்து வெளியேற வேண்டும் மற்றும் லெபனான் ராணுவம் அவர்களின் இடத்தில் நிறுத்தப்பட வேண்டும். மேலும் கிஸ்புல்லா பின்வாங்க வேண்டும். லெபனான் ஸ்திரத்தன்மை நிலவும் லெபனான் பிரதேசத்தை விட்டு வெளியேறுவதை உறுதி செய்ய இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்க லெபனான் ஐநாவுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. ஆனால் கண்காணிப்பு குழுவின் தலைவராக இருக்கும் அமெரிக்கா சில நாட்களுக்கு முன்பு திட்டமிட்டபடி இஸ்ரேலிய ராணுவத்தை திரும்ப பெறுவதை தொடர நாங்கள் மிகவும் சாதகமான பாதையில் இருக்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளது. எனவே புதிய தலைமைக்கு உண்மையில் அச்சுறுத்தும் சவால்கள் உள்ளன மற்றும் ஒரு புதிய சகாப்தத்திற்கு சுமூகமான மாற்றம் என்று பலர் விவரிப்பதை இந்த நாடு தொடர முடியுமா இல்லையா என்பதை அந்த காலக்கெடு காண்பிக்கும். இதன் மூலம் இந்த நாட்டில் உள்ள பல்வேறு மதவெறி அரசியல் குழுக்களின் இழப்பில் அரசை வலுப்படுத்துவதை அவர்கள் குறிக்கின்றனர். தெஹ்ரானில் உள்ள உச்சநீதிமன்ற வளாகத்திற்குள் நேற்று காலை மர்ம நபர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு நீதிபதிகள் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் கைத்துப்பாக்கியுடன் உச்சநீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைந்து அந்த நபர் நீதிபதிகள் மீது துப்பாக்கியால் சுட்டுள்ளார். கொல்லப்பட்ட நீதிபதிகள் இருவரும் தேசிய பாதுகாப்பு, பயங்கரவாதம், உளவு பார்த்தல் போன்ற முக்கிய வழக்குகளில் விசாரணை நடத்தி வந்தவர்கள் என ஈரானின் நீதித்துறை அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பலியானவர்கள் அல் ரஜினி மற்றும் அல் மொகிசே என அடையாளம் காணப்பட்ட நிலையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் தன்னை தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த இந்த தாக்குதலில் மேலும் ஒருவர் காயமடைந்துள்ளதாக அரசு செய்தி நிறுவனமான I R N A தெரிவித்துள்ளது. தாக்குதல் நடத்தியவர்களின் நோக்கம் தெரியாத நிலையில் அவர் மீது இதற்கு முன் எந்த வழக்கும் இல்லை என முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளது. கனடாவில் வேலையற்றோர் எண்ணிக்கை பூஜ்ஜியம் தசம் ஒன்று வீதத்தினால் வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் ஒப்பீட்டு அளவில் வேலையற்றோர் எண்ணிக்கை அதிகமாகவே காணப்படுகின்றது என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் கடந்த டிசம்பர் மாதம் கனடாவின் தொழிற்சந்தையில் தொன்னூற்றி ஓராயிரம் புதிய தொழில் வாய்ப்புகள் சேர்க்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கனடிய புள்ளி விவர திணைக்களம் இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆரம்பத்தை விடவும் வேலையற்றோர் எண்ணிக்கை வீதம் அதிகம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. Nigeria வில் எரிபொருள் தாங்கி வெடித்து ஏற்பட்ட விபத்தில் எழுபத்தி ஏழுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் தலைநகர் அபுஜாவையும் வடக்கு நகரமான கடுனாவையும் இணைக்கும் வீதியில் அறுபதாயிரம் லிட்டர் பெட்ரோலை ஏற்றி சென்ற எரிபொருள் தாங்கியே விபத்துக்குள்ளானதாக நைஜர் மாநிலத்தின் பெடரல் வீதி பாதுகாப்பு படையின் பிரதானி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் எரிபொருள் தாங்கி கவிழ்ந்து பிற மக்கள் எரிபொருளை பெறுவதற்காக ஓடிக்கொண்டிருந்த போது அது வெடித்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தில் இறந்தவர்களில் பலர் அடையாளம் காண முடியாத அளவிற்கு எரிந்து போயிருந்ததாகவும் அத்துடன் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் அஞ்சப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. pakistan மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டம் இன்று இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் இந்த போட்டியில் தமது இரண்டாம் இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்த ஆடிய pakistan அணி நேற்றைய நாள் ஆட்ட நேர முடிவின் போது மூன்று விக்கெட்டுகளை இழந்து நூற்றி ஒன்பது ஓட்டங்களை பெற்றது. இந்த நிலையில் முன்னதாக முதலாவது இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்த ஆடிய மேற்கிந்திய தீவுகள் அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி முப்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. மேலும் அத்துடன் pakistan அணி தமது முதல் இன்னிங்ஸில் இருநூற்றி முப்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது. இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் டிக்டாக் சேவைகளை நிறுத்துவதாக டிக்டாக் நிறுவனம் அறிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் பாதுகாப்பு காரணங்களை சுட்டிக்காட்டி சீன செயலியான டிக்டாக் செயலிக்கு எதிராக அமெரிக்க நீதிமன்றத்தில் அண்மையில் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிலையில் குறித்த சட்டத்தின்படி இன்றைய தினத்திற்குள் அந்த செயலியை அமெரிக்க நிறுவனத்திடம் விற்பனை செய்யாவிட்டால் பிளே ஸ்டோரிலிருந்து டிக்டாக் செயலியை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டம் அந்த நாட்டு அரசியலமைப்பை மீறும் வகையில் உள்ளதாக கூறி டிக்டாக் நிறுவனம் வழக்கு தாக்கல் செய்தது. அத்துடன் கருத்து சுதந்திரத்திற்கு எதிராக குறித்த சட்டம் உள்ளதாகவும் குற்றம் சாட்டியிருந்தது. இந்த நிலையில் குறித்த வழக்கை விசாரணை செய்த நீதிமன்றம் இந்த சட்டம் அரசமைப்பை மீறும் வகையில் இல்லை என்று தெரிவித்தது. இதற்கமைய இன்று முதல் அமலுக்கு வரும் நிலையில் தனது சேவைகளை நிறுத்துவதாக டிக்டாக் நிறுவனம் அறிவித்துள்ளது.
பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் ஆட்சிக்கு வந்தபின் தொழிலாளர் கட்சியின் வரி திட்டங்களால் மில்லியனர்கள் பிரித்தானியாவை விட்டு வெளியேறும் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வெளியான அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, கடந்த ஆண்டு பிரித்தானியா பத்தாயிரத்தி எண்ணூறு மில்லியனர்களை இழந்துள்ளதாகவும் இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் எண்ணிக்கையிலிருந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு வீதம் அதிகரிப்பை காட்டுவதுடன் இதனால் சீனாவிற்கு பிறகு உலகின் மிகுந்த மில்லியனர்களை இழந்த நாடாக பிரித்தானியா காணப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த மில்லியனர்கள் இத்தாலி, சுவிட்சர்லாந்து மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற நாடுகளுக்கு குடிபெயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. morocco அருகே அட்லாண்டிக் கடற்கரையில் நேற்று முன்தினம் ஏற்பட்ட படகு விபத்தில் நாற்பது பாகிஸ்தானியர்கள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஐரோப்பாவில் குடியேற முயன்று மோரிடானியாவில் இருந்து அறுபத்தி ஐந்து பாகிஸ்தானியர்கள் உட்பட எண்பது பேருடன் இந்த படகு புறப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் மொரோக்கோவின் கட்டுப்பாட்டில் உள்ள துறைமுக நகரமான டக்லா அருகே கடலின் கோரமான அலைகள் காரணமாக படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளான நிலையில் குறித்த உயிரிழப்பு சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் morocco அருகே அட்லாண்டிக் கடற்கரையில் ஏற்பட்ட இந்த படகு விபத்தில் நாற்பது பாகிஸ்தானியர்கள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலில் பரவி வரும் காட்டுத்தீ காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆஸ்கார் விருதுகள் நடத்தப்படுமா இல்லையா என்பது குறித்து மேலும் நிச்சயமற்ற தன்மை நிலவுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் தெரிய வருகையில், வேட்புமனு அறிவிப்பானது நேற்றைய தினம் வெளியிட திட்டமிட்டு இருந்தாலும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் குறித்த நிகழ்வை ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஒத்திவைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இதுபோன்ற சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆஸ்கார் விருதுகள் ரத்து செய்யப்படலாம் என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தற்போது அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சலில் பரவி வரும் காட்டுத்தீ காரணமாக பல கட்டடங்கள் சேதமடைந்து மனித உயிரிழப்புகள் அதிகரித்து வருகின்ற இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆஸ்கார் விருதுகள் நடத்தப்படுமா இல்லையா என்பது குறித்து தற்போது கேள்விக்குறியாகவே காணப்படுகின்றது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆஸ்கார் விருதுகள் ரத்து செய்யப்படலாம் என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இது குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.